TenaliRamaனும் திருடர்களும். TenaliRama கிருஷ்ணதேவராயர் அரசரோட அரண்மனையில ஒரு புத்திசாலி மற்றும் நகைச்சுவை கவிஞரா இருந்தார். அவரது திடமான யோசனையும் விரைவான சிந்தனையும் அவரை பிரச்சனைகளை புத்திசாலித்தனமாகவும் நகைச்சுவையாகவும் தீர்க்க உதவி பண்ணுச்சு. ஒரு சாயங்கால நேரம் TenaliRama அரசவையில இருந்து வீட்டுக்கு வந்துட்டு இருந்தார். வீட்டுக்கு பக்கத்துல வந்ததும் கொள்ளையர்கள் தன்னோட வீட்டுக்கு வெளியே ஒளிஞ்சிருக்கிறத பார்த்தாரு. ஆனா TenaliRama பயப்படாம புத்திசாலி திட்டம் ஒன்று போட்டாரு. அவர் தன்னோட மனைவி கிட்ட, நம்ம வீட்டுக்கு வெளியே திருடர்கள் இருக்கிறத பார்த்தேன், அதனால நம்ம தங்கம் வைரம் நகைகளெல்லாம் ஒரு பெரிய பானைக்குள்ள வச்சு அதை கிணத்துல போட்டு வைக்கலாம், இதனால யாரும் அதை கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு திருடர்களுக்கு கேட்குற மாதிரி சத்தமாக சொன்னார். அந்த திருடங்க வெளியே மறைஞ்சிருந்தாங்க இல்லையா, அவங்க இதை கேட்டு உற்சாகமாகி, இப்போ நமக்கு அந்த நகைகள் எங்கே இருக்குதுன்னு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. நாம் அதை ராத்திரி போய் கிணத்துல இருந்து எடுத்துடலாம் அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க. ராத்திரி ஆனதும் அந்த திருடங்க கிணத்தை பார்த்து மெதுவாக நடந்து வந்தாங்க. அவங்க கிணத்துல இருந்து ஒரு வாளியை இழுத்து தண்ணியெல்லாம் வெளியேற்றி அந்த நகைகள் நிறைந்த பானையை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணாங்க. இப்படி விடிய விடிய கிணத்துக்குள்ள தேடி பார்த்தாங்க. ஆனா நகை வச்சிருந்த பானை கிடைக்கவே இல்லை. காலை நேரம் ஆகிடுச்சு. அவங்க மிகவும் சோர்ந்து களைத்து போய் இருந்தாங்க. அப்போ TenaliRama வெளியே வந்து, என்னோட கிணத்தை சுத்தம் செய்ய உதவினதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னாரு. கொள்ளையர்களும், ஐயையோ நம்ம நல்லா ஏமாந்துட்டோம், TenaliRama பொய் சொல்லி நம்மளை நல்லா ஏமாத்திட்டாரு அப்படின்னு தங்களுக்குள்ள நினச்சிட்டு ஒரு வார்த்தையும் வெளியே சொல்லாம விரைந்து ஓடிட்டாங்க. கதையின் நீதி: புத்திசாலித்தனமான சிந்தனை பலத்தை விட மிக சக்தியானது. குட்டீஸ், நாம பிரச்சனைகளை சமாளிக்க சக்தி வாய்ந்தவராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. TenaliRama எந்த போராட்டமும் இல்லாமல் திருடர்களை விரட்டினது மாதிரி சரியான சிந்தனை மூலம் எந்த ஒரு பிரச்சனையும் புத்திசாலித்தனமாக தீர்க்க முடியும். இது மாதிரி தினமும் நிறைய கதைகள் கேட்க என் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.